அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் மூன்று விரிவானம் முடிவில் ஒரு தொடக்கம் சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சென்னையில் ஒரு நாள்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது, ஓகேங்களா? சென்னையில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்க்க போகிற இந்த லெசன் வந்து புரியும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ இந்த கதையை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த படமே எடுத்திருப்பாங்க. சென்னையில் ஒரு நாள்னு சொல்லக்கூடிய இந்த படமே எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்த படத்தோடைய பார்ட் டூவும் இருக்குது, பார்ட் ஒன்னுன்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அந்த பார்ட் ஒன்னை போய் பார்த்துடுங்க. ஏன்னா அந்த படத்துக்கும் இந்த முடிவில் ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடத்துக்கும் வந்து ஒரு காமன் திங் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் ஒன்று. இது உண்மை சம்பவம் வந்து இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதை பற்றி தான் இப்போது நாம் இந்த வகுப்புல வந்து பார்க்க போகிறோம். முடிவில் ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடத்தில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த பாடத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவது மட்டும் வள்ளல் தன்மை அன்று. நமது இறப்பிற்கு பின் மண்ணுக்கு செல்லும் உடல் உறுப்புகளை பிற வாழ வழங்குவதும் வள்ளல் தன்மையே. உருபுகொடை செய்வோம், மண்ணில் ஒருவரையாவது வாழ வைப்போம். இன்றே இந்த சூளுடை ஏற்போம். உருபுகொடை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய நிகழ்வை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய பெண்களுடைய கர்ப்ப காலத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ப்ப காலத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குழந்தை உருவாகும் போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாகக்கூடிய உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதயம், ஓகேங்களா? அந்த இதயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த இதயத்துடைய மதிப்பு வந்து விலை மதிப்பற்றது, ஓகேங்களா? அந்த இதயத்தை வந்து பற்றி தான் வந்து அந்த இதயத்தை வச்சு ஒரு கதையை சொல்ல போகிறேங்க. அதை நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கர்ப்ப காலத்தில் பெண்களுடைய கருவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாகக்கூடிய உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதயம், ஓகேங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். இப்போது இந்த கதை வந்து ஒரு உருபு கோடையை பற்றி தான் வந்து சொல்ல போகிறாங்க, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கண் தானம் கொடுக்குறாங்க, ரத்த தானம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இறந்தும் தன்னோட இதயத்தை தானமாக கொடுத்து ஒரு உயிரை வாழ வச்சிருக்காரு. அவரை பற்றி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு இடத்துல கதை நடக்குது. ஒன்று வந்து பெங்களூர்ல நடக்குது, இன்னொன்று வந்து திருக்கழுக்குன்றம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நடக்குது. ஓகேங்களா? பெங்களூர்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை வந்து பார்க்கறதுக்காக அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வராங்க. வந்து அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வா விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, இல்லை நான் வரல, எனக்கு ரொம்ப வந்து மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துடுறா. வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க என்னை விளையாடுறதுக்கு, ஆனால் என்னால் வந்து போக முடியல, விளையாடுனா ரொம்ப மூச்சு வாங்குது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. இதை கேட்டதுமே அவங்க பெற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரிம்மா போய் நீ ரூமில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப அழுகுறாங்க எங்கள் பொண்ணை நினைச்சி. ஓகேங்களா? ஏன்னா அவங்க இந்த பொண்ணுடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக நமக்கு வந்து சொல்ல வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதயம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே வந்து இந்த பொண்ணுக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த பொண்ணுக்கான இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து எங்கேயுமே வந்து அந்த பொண்ணுக்கு ஏத்த அந்த இதயம் வந்து எங்கேயுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? திருக்கழுக்குன்றம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்டருங்களுக்கு பிறந்த ஒரு பையன் வந்து என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இன்னைக்கு காலையில நான் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விளையாடிட்டு வெளி வீட்டை விட்டு விளையாட போறான். ஓகேங்களா? விளையாட போயிட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மத்தியானம் சாப்பாடு டைம் ஆச்சு, வீட்டில் தேடுவாங்களேன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக பைக் எடுத்துட்டு வரான். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து விளையாடிட்டு இருக்கும்போதே வந்து மயங்கி விழுறா, மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கா. அவளை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்றாங்க சேர்க்குறாங்க. அப்போது அந்த டாக்டர் சொல்றாங்க சொல்றாங்க நான் எத்தனை தாட்டி சொல்லிட்டேன் உங்களுக்கு, உங்க பொண்ணுடைய கண்டிஷன் ரொம்ப வீக்கா இருக்கு, இதுக்கு மேல வந்து விடக்கூடாது, இப்போவே உடனடியா அர்ஜென்ட்டா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை வந்து செஞ்சாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேணும்னா எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு இதயத்தை எடுத்து என் பெண்ணுக்கு என் பொண்ணுக்கு வச்சிடுங்க டாக்டர், என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த ஆக்சிடென்ட் பண்ண பையனை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ டாக்டர் வந்து அவங்க ரெண்டு பெத்தவங்ககிட்டையும் சொல்றாங்க, நீங்களே ரெண்டு பேரும் தான் டாக்டரா இருக்கீங்க, உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுடைய பையனுடைய ஹெல்த்து வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அவனுடைய மூளை வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்துருச்சு, அதாவது பிரெயின் டெத் ஆயிட்டாரு, உங்க பையனுடைய உடம்புல இருக்கக்கூடிய மற்ற பார்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேணா அதை வேணா நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா அதை வச்சு பின்னால நிறைய பேர் வந்து உயிர் வாழ்வாங்க, அவங்க மூலியமா அவங்க பையனை நீங்க பாக்குற மாதிரி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட அந்த டாக்டர் தம்பதி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பரவாயில்ல டாக்டர், என்னுடைய பையனுடைய இதயத்தை வந்து யாருக்காவது கொடுத்துருங்க, அவனுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் நான் தானம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தானம் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து இதயத்துல ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன்னு பாத்தீங்களா, இந்த பொண்ணுக்கு அந்த பையனுடைய இதயம் வந்து செட் ஆகுது. ஓகேங்களா? அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பையனுடைய இதயத்தை எடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து செலுத்துறாங்க. அது மூலமா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து உயிர் பெற்று எழுறா. ஓகேங்களா? இதை தான் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து படிச்சு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல படிச்சு காமிக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கிடையாது. ஓகேங்களா? நான் சொன்ன பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பெண்களுடைய கர்ப்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கருவுல உருவாகக்கூடிய உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா இதயம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாகும். இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதயம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு எழுவத்தி ரெண்டு வினாடி துடிக்கும். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனை பத்தி இங்க சொல்றாங்க. அந்த பையனுடைய அப்பா அம்மா பேரை கொடுத்துருக்காங்க பாருங்க, அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா மேல அப்பா அம்மா பேரை கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மருத்துவ தம்பதியினர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இதயம் கொடுத்தான் பாத்தீங்களா, அந்த பையனுடைய பேரை வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லை. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா இந்த பையன் பிறந்திருக்கான். இந்த பையன் பிறந்த உடனே நிறைய பேர் அந்த அப்பா அம்மா அப்பா அம்மாவோட இதயத்தை களவாண்டதுனால இவங்களுக்கு வந்து ஹீதேந்திரன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. அவன் பிறக்கும்போது அவங்க அப்பா அம்மா மனசை களவாடிட்டான், அதனால ஹீதேந்திரன் பேர் வச்சாங்க. இப்ப அவன் இறந்து நிறைய பேரோட மனசுல வந்து அவன் நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லி இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. இந்த பாடம் மூலமா நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, உறுப்பு கோடையை வந்து இந்த லெசனை யாரெல்லாம் பாக்குறீங்களோ யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இந்த கதையில சொல்ல வராங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து உங்களுடைய உறுப்புகளை வந்து நீங்க தானமா ஆக்க செய்றீங்களோ உங்களுடைய இறப்புக்கு பின்ன பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல உங்களுடைய இறப்புக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அரசு மரியாதை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். உறுப்பு கொடை செஞ்சவங்களுக்கு வந்து அரசு மரியாதை செலுத்தக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கொஷினா கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து தமிழ்நாடு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கன்னட சினிமாவில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இறந்து போயிட்டாரு, புனித் ராஜ்குமார்னு நினைக்கிறேன். அந்த புனித் ராஜ்குமார் வந்து சாகும்போது தன்னுடைய கண்ணையோ இல்லை தன்னுடைய இதயத்தையோ பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வந்து நீங்கள் இம்பார்ட்டண்டாக பார்க்க வேண்டிய அந்த பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோகன் புஷ்பாஞ்சலி. அதுக்கப்புறம் அந்த இதயத்தை கொடுத்த பையன் பேர் வந்து ஹீதேந்திரன், அவனுடைய போட்டோவை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட பேர் வந்து இங்கே கொடுக்கல. ஓகேங்களா? இதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. முடிவில் ஒரு தொடக்கம் என்ற தலைப்பில் காரணம் குறித்து கூறுக, இக்கதைக்கு பொருத்தமான மற்றொரு தலைப்பு இடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த லெசன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, நான் நடத்துனது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தினை வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.